அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் காலை இனிய வணக்கம்ங்க. ஒரு அழகான பூமி ஒன்று செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்டு தார் ரோட்டு மேலே பஸ் ரோட்டு மேலே லொக்கேட் ஆகிக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் நிறையா பேர் கேட்டிருப்பீங்க, எங்கேயுமே பூமியில் இது ஒன்றரை ஏக்கரை பூமி மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும் பயங்கரமான வீடுகள் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரோடு பீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி ரோடு பீஸ் வருங்க. தார் ரோடே வந்து ஆயிரம் அடி ரோடு பீஸ் வரும். அழகான தோப்புங்க, ஒரு தனி சர்வீஸுங்க, பிஏபி தனி வாயுங்க. இதுக்கு ஒரு தனி கிணறு, ஒரு தனி போரு, தனி சர்வீஸு அத்தனையும் தனியாக இருக்குதுங்க. நல்லா கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அழகான பூமிங்க. சுற்றி வரமே இந்த பூமிக்கு ரோடு வருங்க. நல்லா குடியிருக்கிறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப நீட்டான பூமிங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு கொடுக்குற அப்படிங்க. இதில் ஒரு போர்வெல் இருக்குது, ஒரு தொட்டி, சர்வீஸு எல்லா வசதியும் இருக்குது. மரத்தை பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது, சூப்பரான காப்பில் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமி, ஸ்கொயர் செம்மண். உங்களுக்கு மூணு சைடுமே தடா ரோடு வருங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சா அனுசரித்து பேசலாமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பம்ப் செட்டு, மோட்ரு, போரு எல்லாமே தனியாக வந்துடுங்க. இதை தொட்டிங்க. பூமி நூறு பெர்சன்ட் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. இதில் ஊடு வயிறு, வாழை, வப்பாளி எல்லாமே பண்ணிக்கிற அப்படிங்க. இந்த பூமிக்கு செவ்வாழையை பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. இந்த பூமிக்கு எல்லா எல்லாமே நல்லா வருங்க. தென்னை வந்து நல்லா காப்பில் இருக்குதுங்க, நாட்டு மரமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயர் ரோடு, ரோடு பீஸ் அதிகமாக வருங்க. தென்னை பார்த்தீங்கன்னா பூரா மரத்துலேயும் நல்லா காப்பில் இருக்குது. சரியான காய் பிடிச்சி கிடக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதே பூமி தானுங்க. வீடியோவில் தெரியுற சூப்பரான ஏரியாவில் சூப்பரான ஐட்டம்ங்க இது. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவான வயசு, இன்னும் ரொம்ப நாளைக்கு காய்க்குங்க மரம்.
தார் ரோடு பேஸ் மட்டும் ஃபுல்லாக இருக்குதுங்க. மூணாக மூணாக பிரிக்கிற ஆப்ஷன் கூட இருக்குது. பூமி மூணு ஐம்பது சென்ட் பிரித்தாலும் ரோடு பீஸ் வருங்க. இதானுங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு தான். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.